Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான வெள்ளிக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷன்ல நீங்க தெரியப்படுத்தலாம். நாங்க நலமா இருக்கோம் நண்பர்களே. இன்னைக்கு நமது ராசிக்கு என்ன அதிர்ஷ்டம் காத்திருக்கிறது, வெள்ளிக்கிழமைக்கு உண்டான அதிர்ஷ்டம் என்னென்ன, அதிர்ஷ்ட நிறம் என்ன, திருமண வாழ்க்கை, வியாபார வாழ்க்கை, காதல் என அனைத்துமே இன்னைக்கு எப்படி அமையும் என்ற தனித்துவமான ஸ்பெஷலான நமது ராசிக்கு மட்டுமே உண்டான பிரத்யேகமான ராசி பலன்களை இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போறோம். ஸோ இந்த வீடியோவை மறக்காம முழுமையாக ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. மேலும் இது வரைக்கும் நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்பொழுதே நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ணும்படி கேட்டுக்கொள்கிறேன். ஏன்னா அப்போதான் புது வீடியோக்கள் உங்க மொபைல் தேடி தினசரி வந்துகிட்டே இருக்குங்க. அதனால எங்களுக்கும் நல்ல ஒரு ஆதரவு கிடைக்கும். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்து கொண்டிருக்கும் அனைவருக்கும் எனது மனமார்ந்த உளமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு இன்னைக்கு வெள்ளிக்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் டிசம்பர் மாதம் 22ஆம் தேதி 2023ஆம் வருடங்க வெள்ளிக்கிழமை, தமிழ் வருடத்துல சோபக்கிருது வருடம் மார்கழி மாதம் 6ஆம் நாள். இன்றைய தினம் ஒரு கரிநாளாக அமைந்துள்ளதுங்க. இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய நண்பர்களாக இருக்கீங்களோ உங்க எல்லோருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, I wish you many more happy returns of the day from today for our. இன்னைக்கு நமது கும்பராசி நண்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது இன்றைய தினம் மிகச்சிறப்பான வகையில ராசியிலேயே சனி பகவான் இருக்கிறாருங்க. 2ஆம் இடத்துல ராகு, 3ஆம் இடத்துல குரு சந்திரன் சேர்க்கையும் ஏற்பட்டுள்ளதுங்க. ராசிக்கு 10ஆம் இடத்துல செவ்வாய் மற்றும் புதன் ஆகிய கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ளது. ஸோ இந்த மாதிரியான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் உங்க வீட்டில் சுபகாரியங்கள் நடத்துவதற்கான வாய்ப்புகள் இப்பொழுது வலுவாக காணப்படக்கூடிய ஒரு அற்புதமான யோகம் இருக்குங்க. நல்ல ஒரு மிகச்சிறந்த ஒரு மங்கள யோகம் இப்பொழுது உங்களுக்கு இருக்கிறதுனால சுபகாரிய பேச்சுவார்த்தைகளை நீங்கள் தயங்காமல் இன்றைய மேற்கொள்ளலாம். அது உங்களுக்கு அதிகமான வெற்றிகளை பெற்றுத் தருங்க. நிறைய முயற்சிகள் நீங்கள் தாராளமாக செய்யலாங்க. நிறைய காரியங்களுக்கான முயற்சிகள் உங்களுக்கு இன்னைக்கு சக்சஸ்ஃபுல்லாக மாறக்கூடிய யோகம் இருக்கிறதுனால நிறைய விஷயங்களை நீங்கள் ட்ரை பண்ணிட்டே இருங்க. அதிகமான வெற்றிகளை பெற்று நீங்கள் வெற்றிசாலியாக கண்டிப்பாக மாற முடியுங்க. இப்பொழுது உங்களது வியாபார வாழ்க்கையில பெரிய டேர்னிங் பாயிண்ட் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. லாபகரமான நன்மைகள் உங்களுக்கு வியாபாரத்தில் கிடைக்கக்கூடிய யோகம் அபாரமாக இருக்கிறது நண்பர்களே. சில முக்கியமான சில இடமாக நீங்கள் வந்து உங்கள் வியாபார ஸ்தலங்களை வந்து மாற்றிக்க முடியுங்க. அதாவது உங்களுக்கு சில முக்கியமான ஸ்தலங்கள், அதாவது ரயில்வே ஸ்டேஷன், பஸ் ஸ்டாண்டு மாதிரி சில பொதுமக்கள் கூடக்கூடிய இடமாக உங்களது வியாபாரம் வந்து இருக்கக்கூடிய அந்த இடம் வந்து மாறும். அதனால அற்புதமான ஒரு வாழ்க்கை இந்த இடம் உங்களுக்கு முதல் ஸ்டார்ட் ஆகக்கூடிய யோகம் இருக்குங்க. வியாபாரிகளுக்கு மகிழ்ச்சியான நல்ல தருணங்கள் ஏற்படும். சாதகமான நல்ல சூழ்நிலை வியாபாரத்தில் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. இந்த தினம் மிக மிக பெரிய விஐபியுடைய ஒத்துழைப்பு அல்லது அந்த கான்டாக்ட் மூலமாக உங்களுக்கு வாழ்க்கையில் கிடைக்கக்கூடிய முன்னேற்றங்களும் மிக அளப்பரியதாக அமையும். அதனால அற்புதமான ஒரு நாளுங்க. பெரிய பெரிய ஆள்கள் எல்லாம், பெரிய பெரிய சமூகத்தில் இருக்கக்கூடிய பெரிய ஷார்ட்ஸ், பிக் ஷார்ட்ஸ் எல்லாமே இன்னைக்கு உங்களுக்கு ஆதரவு தரக்கூடிய வாய்ப்புகளை நீங்கள் உருவாக்கி கொள்ள முடியுங்க. அற்புதமான ஒரு நாள், லாபகரமான நல்ல நன்மைகள், திருப்புமுனைகள் நிறைந்த ஒரு நாள் இன்னைக்கு உங்களுக்கு அமையுதுங்க.
இன்றைய தினம் குடும்ப வாழ்க்கையும் உங்களுக்கு நல்லா கெத்தாகவே இருக்குங்க. நீங்கள் பேசக்கூடிய விஷயங்களுக்கு நல்ல மதிப்பு உங்க குடும்பத்தில் கிடைக்கும். அதனால மரியாதை உயரக்கூடிய யோகம் உங்கள் குடும்பத்திலையும் இருக்குங்க. எனவே அற்புதமான நல்ல ஒரு வாழ்க்கை இன்னைக்கு உங்களுக்கு கெத்தான வாழ்க்கை காத்திருக்கிறது. தொழிலில் எதிர்பார்த்தபடி நல்ல லாபம் கிடைக்கக்கூடிய யோகம் உங்களுக்கு சூப்பராக இருக்கிறதுனால பண வருமானங்கள் உங்களுக்கு அதிகரிக்கும். பொருளாதார நிலை மிக சிறப்பான வகையில கண்டிப்பாக உங்களுக்கு உயருங்க. இன்றைய தினம் வெற்றிகரமாக உங்களது காரியங்களை முடிக்க முடியுங்க. நீங்க எங்க போனாலும் சரி நீங்க கெத்தாகவே தெரிவிங்க. அந்த அளவுக்கு சிறப்பான ஒரு மதிப்புமிக்க ஒரு நாளாக இன்னைக்கு சொசைட்டிலையும் சரி உங்க வீட்லையும் சரி இன்னைக்கு உங்களுக்கு கண்டிப்பாக அமையும். உத்தியோகஸ்தர்களுக்கு அலுவலகத்திலையும் நல்ல மதிப்பு மரியாதை கூடக்கூடிய யோகத்தை நீங்க பெறுவீங்க. ஸோ சிறந்த ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமையுதுங்க. நீங்க ஏதாவது இடம் வாங்கியிருந்தீங்க அப்படின்னா அதுல ஏதாவது பிரச்சனைகள் இருந்தது அப்படின்னா அந்த மாதிரி பிரச்சனைகள் எல்லாமே இப்பொழுது நீங்கக்கூடிய அல்லது அகலக்கூடிய யோகம் இப்பொழுது சூப்பராக இருக்குங்க. உங்களுக்கு எதிரான நீதிமன்ற வழக்குகள்லாம் இப்போ சாதகமாக மாறக்கூடிய யோகம் இருக்குங்க. உங்களுக்கு எதிரான பஞ்சாயத்துகளில் இன்னைக்கு உங்களுக்கு அதிகமான வெற்றிகள் கிடைக்கும். நல்ல திருப்பி மிகுந்த மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். பெரும்பாலான விஷயங்கள்ல உங்களுக்கு இருக்கக்கூடிய எதிர்ப்புகள் தடைகள் எல்லாமே குறையக்கூடிய யோகம் இன்னைக்கு உங்களுக்கு சூப்பராக இருக்குங்க. உங்க எதிர்காலம் குறித்த சில முக்கியமான பணிகளை இன்னைக்கு நீங்க செய்து முடிப்பீங்க. அதனால எதிர்காலம் இன்னும் சிறப்பாக மாறும். பண வருமானம் கிடைக்கிறதுல இருக்கக்கூடிய நெருக்கடியான சூழ்நிலை எல்லாமே மாறக்கூடிய யோகம் உங்களுக்கு சூப்பராக இருக்கிறது. நெருக்கமானவர்களுக்கு என்ன தேவைங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அதை நிறைவேற்றி வைத்து நீங்கள் அவர்களை வந்து சந்தோஷப்படுத்தக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால குடும்ப வாழ்க்கை, உங்கள் நண்பர்களுடான வாழ்க்கை, உறவுகள், உங்க சொந்த பந்தங்கள் எல்லாருமே உங்களுக்கு நல்ல ஒத்துழைப்பு தரக்கூடிய வாய்ப்புகளை உருவாக்கி கொள்ள முடியும். ஏன்னா மற்றவங்க தேவைகளை நீங்கள் நிறைவேற்றி வைத்து சந்தோஷப்படுத்துவீங்க. உங்களுக்கு ஏதாவது டிரான்ஸ்ஃபர் வேணும் அப்படின்னா உத்தியோகத்தில் உங்களுக்கு அந்த மாதிரி டிரான்ஸ்ஃபர் குறித்த அப்ளிகேஷன்ல நீங்கள் அப்ரூவ் ஆகக்கூடிய வாய்ப்பு இருக்கு நண்பர்களே. எனவே மகிழ்ச்சியில் உங்களுக்கு அதிகரிக்கக்கூடிய வகையில் இடமாற்றங்கள் இன்னைக்கு உங்களுக்கு உறுதியாகலாம். சிறுதொழில் செய்யக்கூடிய நண்பர்களுக்கு நீங்கள் நிறைய முயற்சிகளை செய்யலாம். உங்களுக்கு தொழிலில் நல்ல முயற்சிகளுக்கேற்ப வெற்றிகள் கிடைக்கக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு நாளாக அமைதுங்க. உங்களுடைய மறைமுகமாக இருக்கக்கூடிய எதிர்ப்புகள் கூட இப்பொழுது விலகக்கூடிய யோகம் இருக்கிறதுனால எதிரிகள் தொல்லை நீங்கும். வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எதிர்ப்புகள் எல்லாம் குறையுங்க. அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்க மனக்குறந்த காதலுடனான காதல் வாழ்க்கையில உங்களுக்கு உயிரில் கலந்த ஒரு உணர்வு இன்னைக்கு ஏற்படுங்க. அதனால காதல் வாழ்க்கையில அதிகமான ரொமான்ஸ் உணர்வுகள் உங்க இதயம் முழுக்க இன்னைக்கு ஆக்கிரமித்து காணப்படும். இந்த தினம் காதல் வாழ்க்கை ரொம்ப ரொம்ப இனிமையாக இருக்குங்க. அதனால நீங்க காதலோட அதிகமான நேரத்தை இங்கே ஸ்பெண்ட் பண்ணுங்க. உடல் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கு நண்பர்களே. இந்த தினம் அதன் காரணமாக உங்க நண்பர்கள் கூட ஏதாவது நீங்க சமூக நிகழ்ச்சிகள் கலந்துக்கலாம் அல்லது ஸ்போர்ட்ஸ்ல கூட நீங்க விளையாடலாங்க. வாழ்க்கையில பணத்துடைய முக்கியத்துவம் என்னங்கிறத புரிஞ்சுக்காம இருந்தீங்க அப்படின்னா இப்போ இந்த பணத்தோட முக்கியத்துவம் என்னங்கிறது உங்களுக்கு புரியுங்க. ஏன்னா இந்த தினம் உங்களுக்கு நிறைய பணம் தேவைப்படும். ஆனா உங்களுக்கு போதுமான அளவுக்கு கையில பணம் வந்து கையிருப்பு இல்லாமல் போகலாம். அப்போதான் உங்களுக்கு பணத்தோட அருமை தெரியுங்க. அதனால சின்ன சின்ன விஷயங்களும் வந்து உங்களுக்கு சோகமாக இருந்தாலும் அது எல்லாத்தையும் நீங்க வந்து சந்தோஷமாக மாத்திக்க முடியுங்க. வாழ்க்கையில வந்து எப்படி சாப்பாடுக்கு உப்பு சுவை சேர்க்குமோ அது போல சின்ன சின்ன வருத்தங்கள்லாம் சுவை சேர்க்கும் வாழ்க்கைக்கு. ஸோ அதை நீங்க இன்னைக்கு அனுபவிப்பீங்க. இருந்தாலும் மற்றவங்களுடைய கவனத்தை நீங்க ஈஸியாக ஈர்க்க முடியும் நண்பர்களே. ஏன்னா அட்ராக்ட் பண்ண முடியும். நீங்க அதுக்கு கஷ்டமே பட தேவையில்லை. ஈஸியாக மற்றவங்களை நீங்க உங்களால் ஈர்க்க முடியும். அந்த மாதிரி புதிய ஐடியாக்கள் நிறைய வச்சிருப்பீங்க. உங்களுடைய ஐடியாக்கள் மூலமாக நிறைய பலன்கள் கிடைக்க வாய்ப்புகளும் இருக்குங்க. சில ஆன்மீக தலைவர்கள் அல்லது வயதில் மூத்தவர்களுடைய வழிகாட்டுதல் என்றது உங்களுக்கு கிடைக்கும். அதனால மூத்த குடிமக்களுடைய வழிகாட்டுதலை நீங்க தாராளமாக எடுத்துக்கொள்ளலாம். இப்பொழுது திருமண வாழ்க்கை மிகச் சிறப்பாக இருக்குங்க. நீங்க கல்யாணத்துக்கு முன்னாடி என்ன உறுதிமொழி எடுத்துட்டீங்களோ அது எல்லாமே நிஜமாகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. உங்களுக்கு உயிரில் கலந்து விட்ட மாதிரி ஒரு உணர்வு உங்க வாழ்க்கை துணைக்கூட ஏற்படக்கூடிய தித்திக்கும் இல்லற வாழ்க்கை மிகுந்த மகிழ்ச்சியான ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமையுதுங்க. எனவே அற்புதமான ஒரு நாள். அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே.
உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துகிட்டே இருக்குங்க. இன்னைக்கு தினத்தை என்ன சிறப்பானதை மாற்றணும் அப்படின்னா, இன்னைக்கு நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும் பார்க்கும்போது இந்த தினம் லைட் ஆரஞ்சு கலர் நீங்கள் பயன்படுத்தலாங்க. லைட் ஆரஞ்சு கலர் லக்கியஸ்ட் கலராக அமையும். மேலும் நம்பர் 9 9 நம்பர் அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்ணாக அமையுதுங்க. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது கும்பராசி நண்பர்கள் யாரெல்லாம் இந்த தினம் அவிட்டம் நட்சத்திரம் நண்பர்களாக இருக்கீங்களோ, இந்த தினம் உங்களுக்கு பண வருமானத்துல உங்களுடைய இன்கம்ல இருக்கக்கூடிய நெருக்கடி எல்லாம் குறையக்கூடிய நல்ல யோகமான தினமாக இன்னைக்கு உங்களுக்கு அமையுதுங்க. உங்க எதிர்காலம் சிறப்பாக அமையக்கூடிய வகையில சில பணிகளை நீங்கள் இன்றைய தினம் செய்து முடித்து மனமகிழ்ச்சி கொள்ளக்கூடிய யோகம் இருக்கிறது. நெருக்கடிகள் குறையும். சதயம் நட்சத்திர நண்பர்களுக்கு உங்களுக்கு டிரான்ஸ்ஃபர் குறித்த எண்ணங்கள் எல்லாம் உங்களது எண்ணப்படி நிறைவேறக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. நண்பர்கள், உறவினர்கள் மற்றும் உங்களது குடும்ப உறுப்பினர்களுக்கு என்ன தேவை, அலுவலக பணியில சக ஊழியர்களுக்கு என்ன தேவைங்கிற முதற்கொண்டு நீங்க எல்லாத்தையுமே தெரிஞ்சுக்கிட்டு மற்றவங்க தேவைகளை நிறைவேற்றி வைத்து நீங்களும் சந்தோஷப்படக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். பூரட்டாதி நட்சத்திர நண்பர்களுக்கு இன்றைய தினம் உங்களுக்கு வெற்றி மேல் வெற்றி வந்து சேரக்கூடிய யோகம் இருக்குங்க. ஏன்னா எதிர்ப்புகள் இன்னைக்கு குறையும். மறைமுக இருக்கக்கூடிய எதிர்ப்புகளை கூட நீங்கள் கடந்து வெற்றிகளை பெற முடியுங்க. சிறுதொழில நிறைய சாதகமான வாய்ப்புகள் இருக்குங்க. அதை யூஸ் பண்ணிட்டீங்கன்னா தொழில் வாழ்க்கை மிகச்சிறப்பாக அமோகமாக இருக்குங்க. தடைகள் விலகும் நாள், எதிர்ப்புகள் குறையும் நாள். நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.